சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
சாமி உங்க பேர் என்னங்க சாமி?
என் பேர் முனுசாமி, பெரிய குருசாமி, நெருப்பூர் நடுவூர்.
என்ன ஊர் சாமி நீங்க? கேரளாவில் இருக்கக்கூடிய சபரிமலை தான் இது வரைக்கும் ஒரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மிக சிறப்பாக பண்ணிட்டு இருந்தாங்க. அது
நான் வந்து ஆரம்பத்தில் மாலை போட்டது நான் தான் முத்தையனுக்கு.
ஆ
ஆரம்பத்தில் மாலை போட்டு துளசி மாலை தான் ஆரம்பத்தில் போட்டேன்.
ஆ ஆ
ரெண்டாவது அந்த மாலையை வந்து போட்டுக்கிட்டு இருக்க முடியல. நாள் ஏழு நாள் வச்சுருந்தேன்.
ஆ ஆ ஆ
துளசியை கட்டி நூலில் ஏழு நாள் வச்சுருந்தேன். ஏழாவது நாள் போய் அதை சில சாமியை ஒரு சாமி அதை சபரிக்கு போன சாமி வந்து, சாமி சாமி இது போட்டுக்கிட்டு நாளை வச்சிருக்க முடியாது நாற்பத்தெட்டு நாளைக்கு, இதை வந்து நீ மாலை பாரு, இந்த மாதிரி மாலையை வாங்கி போட்டுனா தான் இதை வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொன்னா.
ஆ ஆ
அப்படி மாலை வந்து துளசி மாலை, உத்திராட்சி மாலை, கட்டை மாலை, மூணு மாலை போட்டேன்.
ஆ ஆ ஆ
அதை போய் க பெண்ணாகரம் போய் அந்த மாலையை வாங்கிட்டு வந்து பத்து ரூபாய்க்கு மாலை, அன்னைக்கு நேரம் பத்து ரூபா தான்.
ம் ம் ம்
அந்த பத்து ரூபாய்க்கு மூணு மாலை கொடுத்துட்டு சாமிங்க.
சரிங்க.
அந்த மூணு மாலையும் நம்ம எப்படி போடுறது அப்படின்னு மூணு மாலையும் போட்டுக்கிட்டேன்.
ம்
போட்டுக்கிட்டு ஒரு ஏழு நாள் இருந்தேன்.
ம்
அதில் வந்து தொடர்ந்து ஒரு பதினாலு சாமி அந்த வருஷம் போட்டோம்.
ம்
பதினாலு சாமி போட்டோம்.
சரிங்க.
ரெண்டாவது வருஷம் ஒரு இரநூத்தம்பது வந்துச்சு.
ம் ம்
அப்படியே படிப்படியாக வருஷம் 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 ஏறி இப்போ ஒரு பத்து பதினஞ்சாயிரம் சாமிக்கு வந்துருச்சு.
ஆ
அதான் வந்து நான் அந்த முத்தையனுடைய இது வந்து போடும்போது நாங்கள்லாம் இது பண்ணும்போது நாக சர்ப்பம் அதில் இருக்குது முத்தையன் கோயிலில்.
எங்கே முத்தையன் கோயிலுக்குள்ள? ம் ம்
அந்த நாக சர்ப்பம் இருக்கும்போது நாங்கள் வந்து அது இருக்கவே நான் உள்ளே போதுவேன்.
ம் ஓ சா அந்த பாம்பு இருக்கும் பொழுது உள்ள போ ஆ ஆ ஆ
இருக்கும்போதே உள்ளே போவேன். நைட்டு விடிய காலம் நாலு மணிக்கு மூணு மணிக்கெலாம் போவோம் உள்ள.
சரிங்க சாமி.
போய் சாமிகளுக்கு உள்ளே கும்பிட்டு சரணம் கும்பிட்டு வந்து வெளியே மாலை போடுவேன்.
ம்
மாலை போட்டது மேலே அது உள்ளே தான் இருக்கும்.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து சில நேரத்தில் எங்கள் தலைக்கு மேலேயே இருக்கும்.
ஓ ஆ ம்
தலைக்கு மேலே தொங்கிக்கிட்டு இருக்கும். தொங்கிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் அத்தனை சாமி பயந்துக்க மாட்டோம்.
ஓ ஆ
நின்றுக்கிட்டு தான் இருப்போம். அது தொங்கிக்கிட்டு இருக்கும், எங்களை எதுவும் பண்ணாது.
ம் சரி.
இன்றைக்கும் இருக்குது அந்த இடத்துல, இன்றைக்கும் இருக்குது.
ஆ இருக்கீங்க.
முப்பத்தி நாலு ஆடாக போட்டுருக்கோம் சாமி.
முப்பத்தி நாலு ஆண்டுகளாக போட்டிருக்குன்னு சொல்றீங்க. முதல் முதலாக நீங்கள் மாலை போடும்போது குருசாமி வச்சு போட்டிங்களா இல்லை மாலை எப்படி போட்டீங்க?
குருசாமி நானே சாமி போனேன்.
ஆ
போய் பார்க்கும்போது தீபம் க கோயிலை எரிஞ்சுக்கிட்டுச்சு.
ஆ
விடிய காலம் மூணு மணிக்கு கோயிலுக்கு போயிட்டேன்.
ஆ
கோயிலுக்கு போய் பார்க்கும்போது தீபம் எரிஞ்சுக்கிடுச்சு.
ஆ ஆ ஆ
என்னால் எதுவும் புரியல. போகும்போது துளசி பொறிக்கிட்டு போனேன்.
ஆ ஆ ஆ
கழுப்புறம் பற்றி வச்சு தான், வேறு எதுவும் கிடையாது. அப்போ தண்ணி இப்போ இந்த மாதிரி இல்லை, தண்ணி வந்து ஓடிக்கிடுச்சு பள்ளம் பெருசாக.
ஆ
அதில் வந்து ஒரு பாறை மாலை குந்திக்கிட்டு எனக்கே ஓசனை வந்து இது எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது உத்தரவு போட்டுச்சு ஐயா, நம்ம இது என்ன பண்ணணும் அப்படின்னு குந்திக்கிட்டு கொஞ்ச நேரம் ஓசை பண்ண எங்கள் சின்ன மணிக்கடை சாமி கூட்டி போயிருந்தேன்.
ஆ ஆ ஆ
அவரை குந்திக்கிட்டு ஓசனை பண்ணி பார்த்துட்டு அந்நேரத்துக்கே தொலைவனேன்.
ஆ
ஒரு ரெண்டு முளை நூல் கிடச்சி.
ஆ
அந்த நூலை எடுத்து அந்த துளசியை கட்ட தெரியாத முடியே முடி போட்டு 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 அந்த சின்ன சாமி வச்சு கழுப்புறத்தை படுத்தி அந்த சின்ன சாமி தொட்டு கொடுக்கும்போது நான் களத்தில் போட்டுக்கிட்டேன்.
ஆ ஆ நீங்களே போட்டுக்கிட்டீங்க.
ஆமாம். கன்னிசாமி வந்து மாலை போட்டால் சாமி சாப்பாடு சா அடுத்த இதை சாப்பிடும்போது என்னென்ன வைக்கிறாங்களோ இலையில அதை வந்து எடுத்து வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
உப்பு பார்க்காத சாமியை செஞ்சு எடுத்து சாமிக்கு வச்சிடணும்.
ஆ ஆ
அதுக்கு மேலே நாம் மாலை போட்ட சாமி வந்து சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டில் என்னென்ன இருக்குதா அத்தனையும் எடுத்து நம்ம இலை மாலை கும்பிட்டு சாமியை நினச்சி கும்பிட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம சாப்பிட்லாம்.
ஆ ஆ ஆ ஆ
உப்பு பத்தெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ
அது மாதிரி சொல்லி அப்போ சாமி ஒரு சாமிக்கு வந்து ஒரு பொம்பளை சாமிகிட்ட பேசக்கூடாது, அவங்களா கூப்பிட்டு பேசணும்.
ஆ ஆ ஆ
ஆனால் நீயா போய் பேசக்கூடாது. அந்த சாமிக்கு ஒரு சுத்தமில்லா கூட இருக்கலாம், அதனால பேசக்கூடாது சாமி இப்படி ஒரு திட்டம் போட்டு சாமிகிட்ட சொல்லி விடுவேன்.
ஆ ஆ
நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பேன்.
ஆ.
மற்ற சாமி போடுறதெல்லாம் கால் மண்டலம் போடுவோம், அரை மண்டலம் போடுவோம், ஏழு நாளும் போடுவோம், மூணு நாள் கூட போடுவோம், போட்டு விடுவேன்.
ஆ. ஆ.
நெய் தீபம் யாத்திரை வரைக்கும் போடுவேன்.
சரிங்க சாமி. ஆஹா.
நெய் தீபம் ஏற்றி விட்டா போடணும்.
சரிங்க.
சாமி ஆரம்பத்தில் வந்து சாமி வந்து உத்தரவு போட்டது, சாமி இந்த மாதிரி போய் நீ காவிரி ஆற்றுல போய் இங்கேருந்து போய் காவிரி ஆற்றுல தான் தீர்த்தம் எடுத்துகிட்டு வரணும்.
ஆ. ஆ.
நாங்கள் நேராக முத்தையன் போகலான்னு கேட்டோம், வழி விடலை.
ஆ. சரிங்க.
ரெண்டாவது வந்து அப்புறம் சரி எங்கே போகலான்னு கேட்டது காவிரி ஆற்றுல. அது இது மாமூலாக வர தடம் சாமி.
ஆ.
அங்கே நெருப்புல இங்கே வந்து அந்த பதினெட்டு இருபத்தெட்டுல வந்து இங்கே வந்து இதெல்லாம் சாமி இங்கெல்லாம் இது பண்ணிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு எல்லாம் அதெல்லாம் செக்கவுட் சீலை கொடை இதுங்கெல்லாம் இது பண்ணி சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க இந்த தடம்.
ஆ. ஆ. சரி. ஆ.
நீ அங்கே தான் என்ன இடத்துல தான் சாமி போய் நீ தீர்த்தம் எடுத்து வரணும் அப்படின்னு சொல்லி பிடிச்சி.
ஆ. ஆ.
சரி அப்புறம் சாமியெல்லாம் கூப்பிட்டு கே சாமி இப்படி தான் போக உத்தரவு போட்டுருச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டு வந்தோம்.
ஆ. ஆ.
வந்துக்கிட்டே ரோட்டில் வந்துக்கிட்டே இருந்தோம்.
ஆ.
சாமி சாமி இந்த குறுக்கையா போனாலும் வெள்ளாங்குளம் வச்சு நம்ம விட மாட்டாங்க.
ஆ. ஆ.
நம்ம நேராக ரோட்லேயே போய் நான் ராமர் துறையில் தீர்த்தலான்னு போனோம்.
ஆ.
போகும்போது ஒரு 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 ரெண்டு அடி அதான் அடிக்கு மேலே சாமி வந்து அதில் வந்து அதில் போகாத சாமி இதுலேயே தான் வரணும், அதில் விட மாட்டேன், நீ போகக்கூடாதுன்னு போனால் ஆபத்து வந்துடும், ஏன் என்னுடைய த தடத்துல நீ போ அப்படின்னு சொல்லிச்சு.
ம். ம். ம்.
வெள்ளாமல் இருந்துச்சு காட்டில்.
ஆ. ஆ.
நாங்கள் வந்தோம், எந்த சாமியும் ஒன்றும் சொல்ல கிடையாது.
ம். ஆ.
இன்றைக்கும் வெள்ளாமல் இருக்குது, இன்றைக்கும் அதே தான் வந்துட்டு இருக்கிறோம், எதுவும் சொல்லலை.
ஆ. நம்ம முத்தியசாமி கோயிலுக்கு இருமுடி மாதிரி என்ன கொண்டு போறீங்க?
எங்களுக்கு வந்து நாங்கள் கொண்டு போகிறது வந்து தீர்த்தம் ஆற்று அங்கேருந்து வந்து தீர்த்தம் போய் இறங்கி காவிரி ஆற்றுல முழுகி தீர்த்தம் கொண்டு கொண்டு வந்து இங்கே இறக்கி வச்சு அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் அபிஷேகம் செஞ்சு பத்தொம்பது படி அங்கே இருக்கு கட்டி வச்சிருக்கிறேன்.
ஆ. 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 ஆ.
அந்த பத்தொம்பது படி ஏறி போய் அந்த தீர்த்தத்தை கொண்டு போய் அபிஷேகம் பண்ணி நாங்கள் எடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆ.
நாங்கள் நெருப்பூரில் இருந்து பூஜையை போட்டு அங்கேருந்து தீர்த்த குடத்தை எடுத்துக்கிட்டு திருமுடி எடுத்துக்கிட்டு நேராக காவேரி ஆற்றுக்கு வருவோம்.
ஆ. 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 ஆ.
பம்பை மேளம் எல்லாம் போட்டுக்கிட்டு அங்கேருந்து நேராக காவேரி ஆற்றுக்கு வருவோம்.
ஆ.
காவிரி ஆற்றுல வந்து எல்லாம் மேளத்தோட எல்லாம் தாளம் மேளம் மேளம் அடிச்சுக்கிட்டு நாங்கள் இறங்கி எல்லாம் அத்தனை அனைத்த சாமிகளும் போய் முழுகி தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு வந்து இங்கே எல்லாம் வச்சு
ஆ. ஆ. ஆ.
நெய் நெய் எல்லாம் இது பண்ணி அபிஷேகம் பண்ணி இங்கே காவேரி ஆற்றுல இருந்து நாங்கள் ஆ தாளம் மேளத்தோட போய் அங்கே ஐயன் கோயிலுக்கு போய் பதினெட்டு படி ஏறி இந்த தீர்த்தம் கொண்டு போய் முத்தையன் கோயிலில் போய் நாங்கள் அபிஷேகம் செய்வோம்.
ஆ. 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 ஓ!
ஐயர்களை போய் வச்சு உள்ளே போய் நாங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு மா கோட்டுக்குள்ளே பூந்து போய் அபிஷேகம் செஞ்சு வெளியே கூட சாமிகளுக்கெல்லாம் அதை சாமிகளுக்கெல்லாம் கொடுப்போம்.
ஆ.
சாமி ஆயிரக்கணக்கான பேருக்கு நாங்கள் செய்கிறோங்க சாமி. நாங்கள்லாம் வரிசையாக நிறுத்தி பொறுமையாக சொன்னால் நான் சொன்னால் பொறுமையாக எல்லா சாமியும் கேட்கும்.
ஆ. ஆ. ஆ.
நிறுத்தி நான் கரெக்டாக சாமி நிறுத்தி எல்லா சாமியும் கொடுக்குறேன்.
ஆ. சாமி.
சாமி நான் ஆரம்பத்தில் வந்து சாராயம் ஃபுல்லாக குடிச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
எங்கள் வீட்டுக்கு நான் இப்போ போமா போவேன், கா பொழுது குடிச்சா வந்துடுவேன். திரும்பி சாயங்காலம் தான் போவேன்.
ஆ.
சாயங்காலம் நைட்டு பத்து மணிக்கு போவேன்.
ஆ.
இப்படி போயிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் என்ன வேண்டுதல் வச்சாங்களோ என்ன பண்ணாலும் ஏது நினச்சாலும் எனக்கு தெரியாது.
ஆ.
எனக்கு பிள்ளைங்கெல்லாம் மூணு நாலு ஒரு பொண்ணு மூணு பசங்க எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த சாமி ரொம்ப வறுமையோடு இருந்துருக்கு இருக்குது.
ஆ.
நான் இங்கேருந்து இப்போ இப்போ எந்த என்னைக்கு தான் பொழுது விடிஞ்சு போக வந்தேன்னா பொழுது பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு போவேன்.
ஆ.
அது மாதிரி இருக்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா திடீர்னு வந்ததும் குந்திக்கிட்டு இருக்கும்போது எடுத்தது எனக்கு கீழே விசிறி பிடிச்சி சாமி விசிறணும்.
ஆ.
அப்புறம் எங்கள் சாமி கூப்பிட்டு சாமி சாமி வா சாமி பொண்ணு ஏன்னா வாசாமி கூப்பிடும்போது வந்து க கும்பிட்டு கேட்டுச்சு.
ம்.
கும்பிட்டு கேட்கும்போது சாமி எனக்கு இப்போ நான் மாலை போட போன மொத்தம் எனக்கு நீ போய் எனக்கு வேஸ்ட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு.
ம். ம். ம்.
அன்னைய நிலைமையில என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லை.
ம்.
அந்த வேஸ்ட் எடுக்கிறது கூட.
சரி சாமி.
அன்னைக்கு காய் வேஸ்ட்டுங்கிறது நெருப்பூர்ல இல்லை.
ஆ.
நான் போய் எங்க சாமி போகும்போது எப்படி சாமி போட்டுருந்துச்சு, போய் ஜவுளி கடையில போய் கதவை தட்டி எந்திரிப்பாங்க.
ஆ. ஆ. எத்தனை மணிக்கு?
நைட்டு பதினோரு மணி.
ஆ.
போய் கதவை தட்டி எந்திரிப்பாங்க.
ஆ.
எந்திரிச்ச உடனே வேஷ்டி கேளு கொடுப்பாங்க.
ஆ.
காசு கேட்க மாட்டாங்க சாமி, நீ எடுத்துட்டு வந்துரு சாமி. என்ன எடுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட போ- போகும்போது அந்த சாமி இங்கிருந்து போகும்போது பாம்பு கூறுகா போயிருக்குது.
ஆ. ஆ. ஆ.
நைட்டு பதினோரு மணிக்கு.
ஆ.
நான் ஊருக்கும் நான் இருக்கிற இடத்துக்கும் ரெண்டு மைல்.
ஆ.
அந்த ரெண்டு மைல் நடந்து வந்துட்டு இருக்கும்போது நல்லா நிலா வெளிச்சம், பாம்பு குறுக்கா போயிருக்குது.
ஆ. ஆ.
அந்த பாம்பையும் பார்த்துட்டு கும்பிட்டு அந்த சாமி தாட்டத்துக்கு மேலே சாமி போய் நெருப்பூர்ல போய் வேஷ்டி கொடுக்க சொல்லி கதவை தட்டி எழுப்பி வேஷ்டி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துச்சு.
ஆ. ஆ.
அப்புறம் இது என்ன பண்றதுன்னா கா காய் வேஷ்டி இல்லை, காடா வேஷ்டி.
ஆ. ஓ.
அந்த காடா வேஷ்டி வச்சுக்கிட்டு இது என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே குத்திட்டு யோசனை பண்ணி பார்த்துட்டு சரி மஞ்சள் நனைக்கலாம்.
ஆ. ஆ.
மஞ்சள் நனைச்சி காய போடலாம். மஞ்சள் நனைச்சி எடுத்து காய போட்டு சாமி ஓட்ட போறா வழி அப்படின்னு சொல்லி ஓட்ட போறா வலிச்சு பிடிச்சி அப்பயே வே- சும்மா கீழே எதுவும் போத்தாத ஒண்ணு அப்படியே வேறு நிலத்தை அப்படியே படுத்துக்கிட்டேன்.
ம். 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 ம்.
படுத்துக்கிட்டே இருக்கும்போது இது எப்படி மாலை போறது எனக்கு ஒன்றும் புரியல.
ம்.
சரி எனக்கு சின்ன சாமியை கூப்பிட்டு சாமி வா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டே இருக்கும்போது நிலா வெளிச்சம், வழியில துளசி கிடைச்சு.
ம். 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 ம்.
சரி அது எதுக்கு மனசுக்கு பொறிட்டு போனேன்.
ம். ம்.
அது வ- வ- என்னமோ என் மனசுல தோணுச்சு, அது பொறிட்டு போனேன்.
ம்.
பொறிக்கிட்டு போய் அங்கே குந்தி ஓசனை பண்ணி பார்த்தா ஒன்றும் புரியல.
ம்.
இது எப்படி போடுறதுன்னு தெரியல.
ம்.
கழுப்புறம் பத்தி தான் வாங்கிட்டு போனேன்.
ம்.
ஒன்றும் புரியாத கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் குத்தி இருந்து பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி என்ன பண்ண, இதை மாலையா கட்டி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எப்படி கட்டுறது நூல் இல்லையே அப்படின்னு தேடின அந்த அந்த இடத்துல கோயிலாண்ட தேடும் போது ஒரு ரெண்டு முளை பூ கிடைச்சி, இது கிடைச்சி நூல்.
ம். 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 ம்.
அந்த நூலை எடுத்துட்டு போய் உங்க- இது ம- மாலை கட்ட தெரியாது முடிஞ்சேன்.
ம். ம்.
அப்படியே அதே ம- ம- தொடச்சி வச்சு முடிஞ்சுக்கிட்டு கழுப்பூரத்தை பொருத்தி வ- பத்தி வச்சு பொருத்தி வச்சு எங்க சின்ன சாமியை கூப்பிட்டு வா சாமி போட்டு விடு அப்படின்னு அந்த சாமி கை தொடச்சி நான் களத்துல போட்டுக்கிட்டேன்.
ம். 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 ம்.
போட்டுக்கிட்டு நேரா மொள மொள மொளன்னு அங்க சாமி கும்பிட்டு துருவா வந்து ம- ம- இது பெருமாள் இருக்குது, அதுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் தூரம் வந்ததும் அந்த பெருமாள் கோயில கும்பிட்டு திருப்பி ரெண்டாவது கொலப்பாடி மாரியம்மா கோயில கும்பிட்டு மூணாவது நெருப்பூர்ல வந்து நம்ம விநாயகரை கும்பிட்டு திருப்பி நெருப்பூர்ல ஒரு மாரியம்மா கோயில் இருக்குது, அதையும் கும்பிட்டு நெருப்பூர்ல ஒரு வே- வே- இது பெருமாள் கோயில் இருக்குது, அங்க கும்பிட்டுட்டு பேசாத குந்திக்கிட்டேன்.
ம். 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 ம்.
அங்கேயே குந்திக்கிட்டு வாசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஒன்றும் பேர் புரியல.
ம்.
சரி அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படி குத்தி இருந்துவிட்டு எந்திரிச்சு நேரம் திருப்பி என் காட்டுக்கு போயிட்டேன்.
சாமி.
இதுல இருந்து இது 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 வரைக்கும் குடியே கிடையாது. இதை வச்சு நிறைய சாமி குடி தெ- தெரிஞ்சுக்கிச்சு. உண்மையாக அவ எந்த ஒரு குழந்தைனா வராங்க சாமி, கும்பிட்டு நீர் நீர் கொடுக்குறேன், வேலுமி சாமி கொடுக்குறேன், அதே மாதிரி புத்தகம் வாங்கி கொடுத்துருது.
ஆ. ஆ. ஆ.
ஒரு வேடி தலை ஏதோ ஒரு வேலையை செய்யணும், ஒரு அப்படி இப்படி போகணும், ஏதோ நமக்கு ஒரு பாவம் படி இலக்கம் அப்படின்னு வந்து கே- கேட்டாங்க சாமினாலும் நடக்கும் போங்க சாமின்னு கும்பிட்டு கொடுத்தா நடக்குது.
ஆ. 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 நடக்குது.
முத்தையன் கோயில்ல வந்து பெண் சின்ன பிள்ளைங்களுக்கு போ- மாலை போடலாம் சாமி.
ஆ. ஆ.
அதுக்கு மேல் கொண்டுலாம் அது பண்ணிட்டு அறுபது வயசுக்கு போடுறது எழுபது வயசுக்கு கூட பெண் பெ- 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 பெண்களுக்கு யாருக்கும் மாலை போடுறது சாமி.
பெண்களுக்கு யாருக்குமே அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை.
முத்தையனை பத்தி சிறப்பாக நிறைய விஷயங்களை சொன்னீங்க சாமி. நன்றி, வணக்கம் சாமி.